கலித்தொகை - பாலைக் கலி மடியிலான் செல்வம் போல் மரன் நந்த அச் செல்வம் படி உண்பார் நுகர்ச்சி போல் பல் சினை மிளிர் ஆர்ப்ப மாயவள் மேனி போல் தளிர் இன் அம் மேனி தாய சுணங்கு போல் தளிர்மிசைத் தாது உகு மலர் தாய பொழில் நண்ணி மணி நீரகயம் நிற்ப அலர் தாய துறை நண்ணி அயிர் வரித்து அரல்வார நனி எள்ளும் குயில் நோக்கி இணை உகு நெஞ்சத்தால் துறந்து உள்ளார் அவர் எனத் துணி கொள்ளல் எல்லா. நீ வண்ண வண்டு இமிர்ந்து அணா வையை வார் உயர் எக்கர் தன் அருவி நறு முல்லை தாது உண்ணும் பொழுதன்றோ கண் நிலா நீர் மல்கக் கவவி நாம் விடுத்த கால் உண்ணுதால் நமக்கு அவர் வருதும் என்று உரைத்ததை மல்கிய துருத்தியுள் மகிழ் துணை புணர்ந்து அவர் வில்லவன் விழவினுள் விளையாடும் பொழுதன்றோ வலன் ஆகு வினை என்று வணங்கி நாம் விடுத்த கால் ஒளியிழாய் நமக்கு அவர் வருதும் என்று உரைத்ததை நிலன் நாவில் திரிதூஉம் நீள் மாடக் கூடலார் புலன் நாவில் பிறந்த சொல் புதிது உண்ணும் பொழுது அன்றோ பலநாடு நெஞ்சினயம் பரிந்து நாம் விடுத்த கால் சுடரிழாய் நமக்கு அவர் வருதும் என்று உரைத்ததை என ஆங்கு உள்ளுதொறு உடையும் நின் உயவு நோய்க்கு உயிர்ப்பாகி எள் அறு காதலர் ஏய்தந்தார் புள் இயல் காமர் கடுந் திண் தேர்ப் பொறுப்பன் வாய்மை அன்ன வைகலொடு புணர்ந்தே. மடியாத உழைப்பாளியின் செல்வம் வளர்வதைப் போல மரங்கள் செழித்து வளர்ந்தன. அந்தச் செல்வத்தை அனுபவிப்பவர்கள் பலராக இருப்பது போல பல கிளைகளில் தேனீக்கள் மொய்த்து ஒலித்தன. அழகிய பெண் ஒருத்தியின் மேனியைப் போல மரங்கள் தளிர்களை ஈன்றன. அந்த மேனியில் பரவிய சுணங்குப் புள்ளிகளைப் போல தளிர்களின் மேல் மகரந்தப் பொடிகள் உதிர்ந்து கிடந்தன. மலர்கள் நிறைந்த சோலைகளில் ஒளிமிக்க நீருடைய குளங்கள் நிறைந்திருந்தன. மலர்கள் பரவிய நீர்த்துறைகளை அடைந்து நுண்ணிய மணலை வரிசையாகப் பரப்பி நீரலைகள் வழிந்தன. இப்படிப்பட்ட வசந்த காலத்தில் எல்லோரையும் இகழ்வது போல கூவும் குயிலைப் பார்த்து நெஞ்சம் உருகி அவர் நம்மைத் துறந்து சென்று விட்டார் என்று நீ வருந்தாதே தலைவியே. வண்ண வண்ண வண்டுகள் இடைவிடாமல் ஒலிக்கும் வையாற்றின் உயர்ந்த மணல் மேடுகளில் குளிர்ந்த நீர்வீழ்ச்சிக்கு அருகில் உள்ள நறுமணமிக்க முல்லை பூக்களின் மகரந்தத்தை அருந்தும் காலம் அல்லவா இது? நாம் கண்ணில் நீர் மல்க அவரைத் தழுவி வழியனுப்பி வைத்தபோது ஒளி பொருந்திய நெற்றியுடையவளே நான் திரும்பி வருவேன் என்று அவர் நமக்குச் சொல்லவில்லையா? வெள்ளம் பெருகிய ஆற்றுத் திட்டுகளில் மகிழ்வுடன் தன் துணையோடு கூடி மகிழ்ந்து மன்மதனின் விழாவில் விளையாடும் காலம் அல்லவா இது? செயல் வெற்றி பெறட்டும் என்று வணங்கி நாம் அவரை வழியனுப்பிய போது ஒளி பொருந்திய அணிகலன்களையுடையவளே நான் திரும்பி வருவேன் என்று அவர் நமக்குச் சொல்லவில்லையா?
நிலமெல்லாம் தன் புகழ் பரப்பும் நெடிய மாடங்களையுடைய மதுரையின் அறிஞர்கள் தங்கள் புலமையால் பிறந்த புதிய இலக்கியச் சொற்களைக் கற்று மகிழும் காலம் அல்லவா இது? பல்வேறு எண்ணங்களால் நெஞ்சம் உழன்று நம் மனம் உருகி அவரை வழியனுப்பிய போது, ஒளி வீசும் அணிகலன்களையுடையவளே, நான் திரும்பி வருவேன் என்று அவர் நமக்கு சொல்லவில்லையா? இப்படியெல்லாம் சொல்லி ஒவ்வொரு முறையும் நினைக்கும்போது உடையும் உன் வேதனையான நோய்க்கு ஆறுதலாக குறைவற்ற உன் காதலரான தலைவர் வந்துவிட்டார். பறவையின் விரைவை போன்ற அழகான வேகமான வலிமையான தேரை உடைய அந்த பொறுப்பன் தன் வாக்குறுதிக்கு உண்மையாய் சொன்ன நாளுடன் வந்து சேர்ந்து விட்டான். சுருக்கம்: வசந்த காலத்தில் தலைவன் பிரிந்து சென்றதால் தலைவி வருந்தினாள். அவளது தோழி தலைவன் திரும்ப வருவேன் என்று கொடுத்த வாக்குறுதிகளை நினைவுபடுத்தி கவலைப்பட வேண்டாம் என்றாள். கூறியது போலவே குறைவற்ற தலைவன் குறிப்பிட்ட நாளில் தன் விரைவான தேரில் வந்து சேர்ந்தான். இதனால் தலைவியின் பிரிவுத் துயரம் நீங்கி அவளது வேதனைக்கு ஆறுதல் கிடைத்தது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.